பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் நல்வாழ்த்துக்கள். தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற அந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகும்படி நான் ஜெபிக்கப் போகிறேன். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்போது அது எனக்குரியது என்று விசுவாசிக்க வேண்டும். எல்லாருக்கும் தானே சொல்லப்படுகிறது என்று சாதாரணமாக எடுத்துக்கொண்டால் அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் காண முடியாது. அது எனக்கென்று நீங்கள் உரிமை பாராட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும், விசுவாசிக்க வேண்டும், அதை வைத்து ஜெபம் பண்ண வேண்டும். அப்பொழுது அந்த வாக்குத்தத்தத்தின் நிறைவேறுதலை நீங்கள் காண்பீர்கள், அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். தேவன் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் ஏசாயா 43ஆம் அதிகாரம் 2வது வசனம். நான் உங்களுக்காக இதை வாசிக்கிறேன், கவனமாக கேளுங்க. வேத புஸ்தகம் வைத்திருந்தால் திறந்து அந்த வசனத்தை கவனமாக பாருங்க. நீங்கள் பார்க்கும்போதும் வசனத்தை கேட்கும்போதும் அது உங்களுடைய இருதயத்தில் ஆழமாய் பதிந்துவிடும். கர்த்தருடைய வசனம் உங்களுடைய இருதயத்தில் பதிய வேண்டும், இருதயத்தில் அது எழுதப்பட வேண்டும். அப்போ தான் அது பலன் செய்வது நீங்கள் பார்க்க முடியும். அதனால தான் கேட்கிறது மாத்திரமல்ல, வசனத்தை பார்க்கிறதும் அவசியம். நாம் அநேக கிறிஸ்தவர்கள் இதெல்லாம் பழகி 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 வெறும் பிரசங்கத்தை கேட்கிறவர்களாய் மாறிவிட்டோம். வசனத்தை பார்ப்பதை அநேகர் இந்த நாட்களிலே அதை ஒரு அசட்டையாக, அது ஒரு முக்கியமாய் கருதாதபடி விட்டு விடுகிறதை காண முடிகிறது. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. வசனத்தை கண்களால் பார்க்கணும், காதால் கேட்கணும். அப்போ அது இருதயத்தில் கிரியை செய்யும், அதனுடைய பலனை ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்க்க முடியும். நான் உங்களுக்காக இதை வாசிக்கிறேன். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. இதுதான் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். எனக்கு அன்பானவர்களே, உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார். வானத்தை பூமியை உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவன் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், அதனால் நீ பயப்படாத என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவது இல்லை, அது உன்னை சேதப்படுத்துவதில்லை, அது உன்னை அழித்து விடுவது இல்லை, நீ பயப்பட தேவையில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது, அது உன்னை சேதப்படுத்தாது என்ன ஆண்டவர் சொல்கிறார். இப்படி ஆண்டவர் சொன்னால் என்ன அர்த்தம் தெரியுமா? தண்ணீரை கடக்க வேண்டியது வரும், ஆறுகளை கடக்க வேண்டியது வரும், அக்னிக்குள்ளே நடக்க வேண்டியது வரும். அது எதை குறிக்கிறது? பாடுகளை குறிக்கிறது. ஒவ்வொரு விதமான பாடுகளைத்தான் அது தெரியப்படுத்துகிறது. அதன் வழியாகத்தான் தேவன் நம்மை நடத்துகிறார். ஆனால் அது நம்மை சேதப்படுத்தாதபடி நம்மை பாதுகாக்கிறதாக வாக்கு கொடுக்கிறார். அதைத்தான் நம்ம விளங்கி கொள்ள வேண்டும். இந்த மூன்று காரியமுமே பிரச்சனைகளை, போராட்டங்களை, நெருக்கங்களை தாண்டி வருகிற காரியங்கள். முதலாவது காரியம், நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன் என்று சொல்கிறார். இஸ்ரவேல் மக்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்தபோது முதலாவது அவங்க கண்ட தண்ணீர் செங்கடல் என்கிற பெரிய ஒரு கடல். அதனுடைய தண்ணீர், அதனுடைய அலைகள், அதுக்கு ஊடாக தேவன் அவளை நடத்துகிறார், அதை கடந்து போக நடத்துகிறார். யாத்திராகமம் 14ஆம் அதிகாரத்தில் இந்த சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு பக்கம் பார்வோனுடைய சேனை துரத்துகிறாரு, இன்னொரு பக்கம் செங்கடல். கடலுக்குள்ளே இறங்கி தப்பித்து கொள்ள முடியுமா? ஒருவேளை ஒரு மலைப்பகுதியாக இருந்தால் மலையில் ஏறி குகைக்குள்ளே ஒளிந்து தப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. கடல், அதனுடைய தண்ணீர், அதனுடைய அலையின் சீற்றம், அந்த மாதிரி ஒரு மரண போராட்டம். அந்த இடத்துக்குள்ளே ஆண்டவர் அழகாய் நடத்துகிறார். தண்ணீரிலே அவர்கள் கடந்து போனார்கள். கர்த்தர் கூட இருந்ததுனால அவங்க பாதுகாக்கப்பட்டார்கள். ஆண்டவர் மேக ஸ்தம்பத்தில், அக்னி ஸ்தம்பத்தில் அவர்களுக்கு கூட இருந்து பாதுகாத்து நடத்தினார். உங்கள் வாழ்க்கையில கூட செங்கடல் போல அலை அலையான பிரச்சனைகள், அலை அலையான போராட்டங்கள், இனிமேல் தப்பித்து கொள்ள வழி இல்லை என்கிற அளவிற்கான தொடர்ச்சியாய் வரக்கூடிய அலைகள், அந்த போராட்டங்கள், அதன் வழியாக தேவன் உங்களை நடத்தக்கூடும். பயந்துராதங்க, அலைகளை கண்டு பயப்படாதங்க, கடலை கண்டு பயந்துராதங்க. இவ்வளோ பெரிய தண்ணீர், இதை தாண்டி போக முடியுமா என்பதாக கலங்கிறாதங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உன் கூட இருப்பேன், நான் உன் கூட இருப்பேன். அதான் வாக்குத்தத்தம். அவர் கூட இருக்கிறதுனால நீங்கள் ஜெயத்தோடு கடந்து செல்ல முடியும். அது உங்களை அழித்து விடாது, உங்களை சேதப்படுத்தி விடாது. நீங்கள் இந்த தண்ணீரை கடந்து செல்லுவீங்க, கடலை கடந்து செல்லுவீங்க. இன்றைக்கு உங்களுக்கு வாழ்க்கையில், உங்களுடைய தொழிலில், உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய ஊழியத்தில், உங்களுடைய வாழ்க்கையை மோதி கொண்டிருக்கிற கடல் அலைகள், அந்த தண்ணீரை கண்டு பயப்படாதங்க, நீங்கள் கடந்து செல்வீங்க. இப்போ ஒன்றுமே இல்லை, நல்லா தானே இருக்கிறோம், கடல் அலையெல்லாம் ஒன்றும் இல்லையே, வரப்போகிறதுன்னு அர்த்தம். அதனால தான் ஆண்டவர் முன்கூட்டியே வாக்குத்தத்தம் தருகிறார். அது வந்தாலும் நீ பயப்படாத, நான் கூட இருப்பேன்னு வாக்கு கொடுக்கிறார். அவ்வளோதான். ரெண்டாவது ஆண்டவர் சொல்கிறார், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவது இல்லை. ஆறுகள். இந்த சம்பவம் யோசுவா 3ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் மக்கள் பிரயாணத்தை ஆரம்பித்த போது செங்கடல் என்கிற தண்ணீரை கடந்தார்கள்.
பிரயாணத்தை முடித்து கானான் தேசத்துக்குள்ளே பிரவேசிக்கிற நேரம் யோர்தான் என்கிற ஆற்றை கடக்க வேண்டும். யோர்தான் ஆற்றை கடந்தால்தான் கானான் தேசம், செழிப்பான அந்த தேசம், அந்த ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்துக்குள்ளே நுழைய முடியும். அப்போ அந்த ஆறு, யோர்தான் ஆறு, அந்த ஆறு அறுப்பு காலத்தில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுமா. அது ஹெர்மோன் மலையிலே யோர்தான் நதி துவங்கி அது கலிலேய கடலில் கலந்து மறுபடியும் கலிலேய கடலில் ஆரம்பித்து அது ஜோர்டான் வேலி, யோர்தான் பள்ளத்தாக்கு வழியாக அது சவக்கடலை கலக்கிறாரு. சவக்கடலை கலக்கிறதற்கு கொஞ்சம் தூரத்திற்கு முன்பாகத்தான் இந்த ஆற்றை அவர்கள் கடந்தார்கள். அது வெள்ளம் போகிற ஒரு காலம், வெள்ளம் கரை புரண்டு போகிறது, பாலம் கிடையாது. எப்படி தாண்டுவது? ஆண்களாக இருந்தால் நீச்சல் அடித்து கொஞ்சம் தாண்டி பார்த்தரலாம் நினைக்கலாம். பெண்கள், குழந்தைகள், குடும்பமாக இருக்கிறாங்க, அவங்களுடைய மிருக ஜீவன்கள் இருக்கிறது. அவங்க இவ்வளோ பெரிய திரளாய் வந்திருக்கிறாங்க, லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. எப்படி இதை கடந்து போவது? ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஆறுகளை கடக்க வேண்டியது வரும், ஆனால் அது உண்மையில் புரளுவதில்லை. அது எப்படி வெள்ளம் போகிறது, பாலம் இல்லை, அதில் எப்படி கடந்து நம்ம போக முடியும் சேதம் இல்லாமல் அப்படின்னு சொன்னால், ஆண்டவர் அதுக்கு ஒரு தடையை போடுகிறவர். ஆண்டவர் அவங்களுக்கு ஒரு ஆலோசனை உடன்படிக்கை பெட்டி சுமக்கிற ஆசாரியர்கள் அவருடைய கால்கள் யோர்தான் நதியில் பட்டவுடன் தண்ணீர் அப்படியே நின்றது, அப்படியே குவியலாக நின்றது, ஒரு சுவர் போல நின்று விட்டது. அது வழிவிட்டது. அந்த ஆற்றை அவர்கள் கடந்து வந்தார்கள். அந்த காட்டு வெள்ளம் போல வரக்கூடிய ஆறுகளை கடக்க வேண்டியது வரும், பயந்துராதங்க. ஆனால் அந்த ஆறுகளை கடக்கும்போது அது உங்கள் மேலே புரளுவதில்லை என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, மழை காலத்தில் வெள்ளம் போல தண்ணி வரும்போது அதை பார்த்தாலே நமக்கு பயம். அதற்கு ஒரு வல்லமை இருக்கிறது. தண்ணீருக்கு, அந்த வெள்ளத்திற்கு ஒரு வல்லமை இருக்கிறது. அது சாதாரணமாக தண்ணி தானே நினச்சி விடக்கூடாது. அது எவ்வளோ பெரிய கட்டடத்தையும் வெள்ளத்தள்ளிவிடும், எவ்வளோ பெரிய பாலத்தையும் சுருட்டி எறிந்துவிடும். அந்த மாதிரி வல்லமை உள்ளது. அந்த மாதிரியான ஒரு வல்லமையான ஒரு தண்ணீரை போல பிரச்சனைகள், ஆற்றை போல பிரச்சனைகள் புரண்டு வந்தாலும் உங்களை சேதப்படுத்த முடியாது என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அதனால் சூழ்நிலைகளை கண்டு பயப்படாதங்க. பெருவெள்ளம் போல தண்ணீர் வருகிறதே, இந்த ஆற்று வெள்ளம் வருகிறதே, அந்த மாதிரி போராட்டம் வரும். சாத்தான் அப்படி எழும்புவான். வெள்ளம் போல சத்துரு வரும்போது ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். சாத்தான் வெள்ளம் போல எழும்புவான். ஒரு வெள்ளம் மாதிரி வந்து உங்களை அழித்து விடும்படியாய் வருவான். உங்களை சேதப்படுத்த முடியாது. ஆவியானவர் உங்களுக்காக கொடியேற்றி நிற்பார். அதனால் நீங்கள் சுலபமாய் கடந்து போவீங்க, கலங்காதுங்க. மூன்றாவது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. இது தானியேல் 3ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிற ஒரு சம்பவம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவர்கள் கர்த்தருக்கு தான் உறுதியாக நின்றாங்க. கர்த்தரை தவிர விக்கிரகத்தை வணங்க மாட்டோம், மனிதனை வணங்க மாட்டோம் என்று உறுதியாய் நின்றதுனால பாபிலோன் தேசத்தின் நேபுகாத்நேச்சார் என்ற ஒரு ராஜா, அந்த காலத்தில் அவனுடைய பெயரை கேட்டால் ராஜ்யங்கள் நடுங்கும். அவனுக்கு முன்னால் அவங்க பயப்படவில்லை. எங்களுடைய கர்த்தர் அவர் தான் ஆண்டவர், அவரை தான் நாங்கள் ஆராதிப்போம், நாங்கள் வேறு விக்கிரகத்தை தொழுது கொள்ள மாட்டோம், மனிதனை தொழுது கொள்ள மாட்டோம் என்று உறுதியாக நின்றார்கள். அவன் கோபத்தோடு எனக்கு கீழ்ப்படியவில்லை என்று சொல்லி அக்கினி சூளையை 7 மடங்காய் சூடாக்கி அதில் அந்த 3 பேரையும் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ 3 பேரையும் போடும்படி கட்டளையிட்டான். அவ்வளோதான். பக்கத்தில் அவனை கொண்டு போனவர்களெல்லாம் கருகி செத்துட்டாங்க. அவ்வளவு அந்த சூளை சூடாக்கப்பட்டிருந்தார். ஆனால் அந்த 3 பேரை உள்ளே போட்டால் அவங்க உலாவி கொண்டு இருக்கிறாங்க. அந்த சூளைக்குள்ளே, அக்னி சூளைக்குள்ளே அவங்க வாக்கிங் போகிறாங்க, நடந்து கொண்டு இருக்கிறாங்க. 3 பேரை போட்டால் 4வது ஒரு ஆள் கூட இருக்கிறார். ராஜா அதை பார்க்கிறான். அக்னிக்குள்ளே 3 பேரை போட்டோம், அவங்க சாகலை, கருகலை, உயிரோடு இருக்கிறாங்க, நடந்து கொண்டு இருக்கிறாங்க. அதில் 4வது ஒரு ஆள் கூட இருக்கிறாரு. ஆச்சரியமாய் பார்க்கிறான். அந்த 3 பேரும் உயிரோடு வெளியே வந்தாங்க. 4வது ஆள் யார்? கர்த்தர். அவர்களோடு கூட உலாவினார். தேவதூதனானவர் அவர்களோடு கூட உலாவினார். ஆண்டவர் கூட உலாவி அக்கினி அவளை பற்றி கொள்ளாதபடி, அழித்து விடாதபடி கர்த்தர் பாதுகாத்தார். அதனால் நீங்களும் உங்களுடைய விசுவாசத்தின் நிமித்தம் போராட்டம், சோதனை, நெருக்கம் அக்கினியை போல் அழித்து விடும்படி வரலாம். கர்த்தர் தான் எனக்கு எல்லாம், வசனம்தான் எனக்கு எல்லாம், இயேசு கிறிஸ்து தான் எனக்கு எல்லாம், வேறு எந்த விக்கிரகத்தை வணங்க மாட்டேன், மனிதனை வணங்க மாட்டேன், கர்த்தருடைய விட்டு நான் விலக மாட்டேன் என்று உறுதியாய் நிற்கும் போது அது மாதிரி போராட்டங்கள், அக்கினி மாதிரி நெருக்கங்கள் உங்களை அழித்து விடும்படியாய் வரலாம். பயப்படாதங்க, கர்த்தர் கூட இருப்பார். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு விரோதமாக எத்தனை பேர் போராட்டத்தோடு எழும்பினாலும், எவ்வளோ நெருக்கங்கள் வந்தாலும் ஆண்டவர் கூட இருந்து நடத்துவார். அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன் கூட இருப்பேன், ஆற்றை கடக்கும்போது உன்மேல் அது புரளுவதில்லை, அக்கனியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். ஆனால் அநேகருக்கு அது தெரிந்து கொள்ளும். இயேசுவை ஏற்றுக்கொண்டுட்டா பிரச்சனை இல்லை, போராட்டம் இல்லை, கஷ்டம் இல்லை, நம்மளை அழகாக அப்படியே தூக்கி சுமந்து நடத்துவார் என்பதாக நினைக்கிறோம். உண்மைதான். நம்மை தூக்கி சுமந்து பாதுகாத்து நடத்துகிற தேவன் இந்த பாடுகள் வழியாக நம்மை நடத்தும் போது நம்மை தூக்கி சுமந்து நடப்பார். பாடுகள் இல்லாமல் வாழ்க்கை கிடையாது. நான் ஆரம்பத்தில் இயேசுவை ஏற்றுக்கொண்டோம், ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, ஊழியத்துக்கு நான் ஒப்பு கொடுத்துட்டேன், ஊழியத்துக்கு வந்துட்டோம், இனிமேல் எல்லாமே மகிழ்ச்சி தான், எல்லாமே நமக்கு ஜெயந்தான், எந்த விதமான பிரச்சனை போராட்டம் இருக்காது.
இயேசுவை ஏற்றுக்கொண்டுட்டா எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படி தான் நினைத்தேன். ஆனால் ஊழியத்துக்கு வந்த பிறகு தான் எனக்கு நிந்தைகள் வந்தது, நெருக்கங்கள் வந்தது, எதிர்ப்புகள் வந்தது. நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன ஊழியம் செய்ய ஆரம்பித்தா எப்படிலாம் நடக்குமா, எல்லாமே நமக்கு சாதகமாக தான் நடக்கும்னு நினச்சா எல்லாம் மாறாக இருக்குது. நிந்திக்கிறாங்க, பரிகசிக்கிறாங்க, கேவலமாக பேசுகிறாங்க, இந்த உபத்திரம் வருது, என்னென்னவோ பேசுகிறாங்க, இது மாதிரி நெருக்கம் வருதுன்னு ஒரு நாள் நான் ஆண்டோடைய சமூகத்தில் அழுது கொண்டிருந்தேன். போதும் ஆண்டவரே, இந்த ஊழியெல்லாம் நமக்கு வேண்டாம், ஆளை விட்டுருங்க, இந்த மாதிரி பேசுகிறாங்க, இல்லாத பொல்லாதெல்லாம் துணிகரமாக பேசுகிறாங்க. நியாயம்பாட்டில் சும்மா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கூட யாரும் என்னை பற்றி ஒன்றும் பேச மாட்டாங்க. ஊழியக்காரனை வந்துட்டு அப்படிலாம் பேசுகிறாங்க, எனக்கு வேண்டாம் இந்த ஊழியெல்லாம், ஆளை விடுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்தில் நடு ராத்தில் உட்காந்து அழுது கொண்டிருந்தேன். என்னால் தாங்கி கொள்ள முடியலை. இந்த உபத்திரவம் பாடுகளை அழுது கொண்டிருந்தேன். அப்போ ஆண்டவர் என்னை சந்தித்தார். பிரத்யட்சமாய் இயேசு என்னை சந்தித்தார். பல முறை அவரை காணும்படிக்கு எனக்கு தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார். அநேக சமயங்கள் அவர் துக்க முகத்தோடு ஆத்மாக்களை குறித்த ஒரு பாரத்தோடு தான் பார்த்திருக்கிறேன். ஆனால் அன்றைக்கு சிரித்த முகத்தோடு ஆண்டவர் வந்து நின்று பேச, எதுக்கு அழுதுகிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி பேசுகிறாங்க, இல்லாத பொல்லாதெல்லாம் ஊழியத்துக்கு வந்தால் அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு நினச்சா இது எப்படியோ இருக்குது, இது நமக்கு சரிப்படாத ஆண்டவரை ஆளை விடுங்கன்னு சொன்னேன். ஆண்டவர் சொன்னார், நான் இந்த உலகத்தில் ஊழியம் செய்த போது நான் யாருக்கு தீமை செய்தேன்? எல்லாருக்கும் நன்மை செய்தேன். குருடருக்கு பார்வை கொடுத்தேன், சப்பானியை நடக்க பண்ணினேன். உலகம் என்ன சொன்னது? பைத்தியக்காரன், மென்டல், பிசாசு பிடித்தவன் அப்படி தான் சொன்னாங்க. அதுக்கு மத்தியில் தான் நான் ஊழியம் செய்கிறேன். அதனால் ஊழியம் என்று சொன்னால் சிலுவை சுமக்கணும். நீ உன்னை வெறுத்து சிலுவை எடுத்துக்கொண்டு தான் என்னை பின்பற்ற வேண்டும். சிலுவை என்பது பாடுகள், நிந்தை, பாடு, உபத்திரவம், நெருக்கம் என் நாமத்தின் நிமித்தம் உனக்கு வரும். அதுக்கு மத்தியில் என்னை பின்பற்றணும், எனக்கு ஊழியம் செய்யணும் என்று ஆண்டவர் தெளிவாய் என்னோடு பேசினார். அந்த இரவு நான் ஆண்டவருக்கு என்னை ஒப்பு கொடுத்தேன். அந்த நடு இரவு நேரம் பாடுகளுக்கு என்னை ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவர் என்ன வந்தாலும் நான் உம்மை பின்பற்றுகிறேன், நான் உமக்காக சிலுவை சுமக்க அர்ப்பணிக்கிறேன்னு ஒப்பு கொடுத்தேன் பாருங்க. அதோடு கூட இந்த எந்த பாடு நிந்தை நெருக்கம் வந்தாலும் என் மனதை அது பாதிப்பதில்லை. அதை கடந்து போக ஆண்டவர் கிருபை தருகிறார். அதனால் தண்ணீரை கடக்க வேண்டியது வரும், ஆறுகளை கடக்க வேண்டியது வரும், அக்கினிக்குள் நடக்க வேண்டியது வரும். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அப்படி அப்போ தான் அது கிறிஸ்தவ வாழ்க்கை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இல்லாட்டா கிறிஸ்தவ வாழ்க்கை போர் அடிச்சிடும். இந்த மாதிரி போராட்டம் நெருக்கம் வரும்போது நம்ம ஜெபிக்க, ஆண்டவர் கூட இருந்து பாதுகாக்க, நம்மை நடத்த, அதெல்லாம் தாண்டி வருவோம். 41 வருஷம் ஊழிய பாதையில் வந்திருக்கிறேன். எத்தனை உபத்திரம், எத்தனை பாடுகள், எத்தனை பொய்யான குற்றச்சாட்டுகள், எத்தனை நெருக்கங்கள், எத்தனை அவமானங்கள், வழக்குகள், விரோதமான பேச்சுகள், மேடை பேச்சுகள் எல்லாவற்றையும் கடந்து வர கர்த்தர் கிருபை கொடுத்தார்.
எப்படி இதெல்லாம் தாண்டி வர முடிஞ்சது? கர்த்தருடைய கிருபை. அவர் கூட இருக்கிறார், உங்கள் கூட இருப்பார். பயப்படாதங்க. இந்த பாடுகள், உபத்திரவு, நெருக்கங்கள் சாத்தான் வெள்ளம் போல வரட்டும், நீங்கள் தாண்டி செல்லுவீங்க. பிரச்சனைகள், போராட்டங்கள் கடல் அலைகளைப் போல எழும்பி வரட்டும், அடங்கி போகும், நீங்கள் அதை கடந்து போவீங்க. அக்னியாய் உங்களை அழித்து விடும்படியாக சாத்தான் வந்து அக்னி ஆஸ்திரங்களை எய்து அவங்களுக்கு விரோதம் மந்திரவாதம், பில்லிசூனிய நெருக்கங்கள் என்ன வேணாலும் பண்ணட்டும், உங்களை சேதப்படுத்த முடியாது. நீங்கள் சேதம் இல்லாமல் தாண்டி வருவீங்க. அதுதான் கர்த்தருடைய வாக்குத்தத்தம். அதனால் ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். என் மகனே, என் மகளே, நான் உன் கூட இருப்பேன், ஒன்று உன்னை சேதப்படுத்தாது. அதனால் திடமனதாக இருங்க, தைரியமாக இருங்க. பாடுகளுக்கு உங்களை அர்ப்பணித்து கொள்ளுங்க. நம்ம ஆண்டவர் இயேசுவை விசுவாசித்து அவரை பின்பற்றுவதின் நிமித்தம் நமக்கு உபத்திரவங்கள், பாடுகள், நெருக்கங்கள் வரத்தான் செய்யும். நம்முடைய வீட்டுக்குள்ளே, வேலையில், பிஸ்னஸில், ஊழியத்தில் எங்கே போனாலும் இது வழியாகத்தான் நம்ம நடந்து ஆக வேண்டும். அந்த வழியாகத்தான் கர்த்தர் நம்மை நடத்துவார். ஆனால் அவர் தைரியப்படுத்துவார், ஜெயம் தருவார், பாதுகாப்பார், வழி நடத்துவார். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த விட மாட்டார். அதனால் நீங்கள் திடமனதாக இருங்க. ஆண்டவரே, என் கூட இருக்கிறபடியினால் நான் உம்முடைய நாமத்தினாலே தண்ணீர்களை கடப்பேன், ஆறுகளை நான் தாண்டி செல்லுவேன், அக்கனைக்குள் நடப்பேன். நீர் எப்படி என்னை நடத்துகிறீரோ அந்த பாதையிலே நான் நடப்பேன். ஒன்றும் என்னை சேதப்படுத்த முடியாது என்றால் நீர் என்னோடு இருக்கிறீர் என்னை விசுவாசத்தோடு சொல்லி பாருங்க. ஒரு பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாம் உங்களை விட்டு ஓடி போகும். ஒரு தைரியமும் பலனும் உண்டாகிவிடும். நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தம் எனக்குரியது. நான் தண்ணீரை கடக்க போகிறேன், ஆறுகளை தாண்ட போகிறேன், அக்னிக்குள்ளே நடந்து செல்ல போகிறேன். ஒன்று என்னை சேதப்படுத்தாது, ஏன்னா நீங்கள் என் கூட இருக்கிறீங்க. அதான் இன்ட்ரெஸ்டிங்கான கிறிஸ்தவ வாழ்க்கை. பாடு வந்தால் தான் கிறிஸ்தவ வாழ்க்கை நல்லா இருக்கும். பாடு இல்லைன்னா கிறிஸ்தவ வாழ்க்கை போர் அடிச்சிடும் தெரியுமா உங்களுக்கு? பாடு வரணும், உபத்திரம் வரணும், அதில் கர்த்தர் நமக்கு ஜெயம் கொடுக்கணும். அப்போ தான் அவர் நம்ம கூட இருக்கிறது தெரியும், நம்ம கூட இருந்தவர் நடத்துகிறார் என்பதை அறிந்து கொள்ள முடியும். ஆம் பிரியமானவர்களே, அவர் மட்டும் கூட இருந்தால் போதும், எதையும் நீங்கள் சாதிக்க முடியும். அதனால் ஆண்டோடத்தில் சொல்லுங்கள், நீங்கள் என் கூட இருங்கப்பா, அது மட்டும் போதும்னு சொல்லுங்கள். ஜெபிக்கலாமா? என் கூட சேர்ந்து ஜெபிக்கிறீங்களா? ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதம் எனக்குரியதுன்னு சொல்லுங்கள். விசுவாசத்தை அறிக்கையிடுங்க. தகப்பனே, கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக நாங்களும் உம்மை துதிக்கிறோம். எனக்கு நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக ஸ்தோத்திரம். தண்ணீர்களை கடக்கும் பொழுது, ஆறுகளை தாண்டும் போது, அக்கனிக்குள் நடக்கும்போது ஒன்றும் என்னை சேதப்படுத்த முடியாது என்பதை நான் விசுவாசிக்கிறேன். என் தேவன் நீர் என்னோட கூட இருக்கிறீர், என்னை கரம் பிடித்து நடத்துகிறீர். ஆண்டவரே, கடலையும் தாண்டுவதற்கு நீர் கூட இருந்து என்னை நடத்துவீர். ஆற்றை கடப்பதற்கு எனக்கு கூட இருந்து வழி நடத்துதலை தருவீர். அக்கனிக்குள்ளே நடக்கும் பொழுது நீர் என்னோடு கூட நடந்து என்னை பாதுகாப்பீர். ஒரு பிரச்சனையும் என்னை மேற்கொள்ளாது.
ஒரு போராட்டமும் என்னை மேற்கொள்ளாது, ஒரு உபத்திரவங்களும் என்னை சேதப்படுத்த முடியாது, ஒரு சாத்தானுடைய வல்லமைகளும் தந்திரங்களும் என்னை சேதப்படுத்த முடியாது, ஒரு பொல்லாத மனிதருடைய திட்டங்களும் என்னை எந்த விதத்திலும் பாதிக்க முடியாது. நீர் என்னோடு கூட இருக்கிறீர், நீர் என்னை தாங்குகிறீர், என்னை நடத்தப் போகிறீர். வருகிற நாட்களில் ஆண்டவரை கடல் பிளந்து போகிறதை நான் காண்பேன். எனக்கு முன்பாக ஆறுகள் ஆண்டவர் வெள்ளம் போல வருகிற தண்ணீர் குவியலாக நிற்பதை நான் பார்ப்பேன். அக்கினி எனக்கு முன்பாக ஒன்றுமில்லாமல் போவதை நான் காண்பேன். எனக்காக அற்புதம் செய்கிற அதிசயம் செய்கிற ஆண்டவர் என் கூட இருக்கிற அன்பிற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாள் முழுவதும் மாத்திரம் அல்ல, வாழ்நாள் முழுவதிலும் நீர் என்னை எப்படி நடத்துகிற அன்பிற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். பிரச்சனைகளை மேற்கொள்ள கிருபை கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். எப்பொழுதும் என்னை வெற்றியின் பாதையிலே நடத்துகிற என் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நான் எல்லாவற்றையும் மேற்கொண்டவனாய் ஜெயம் பெற்றவனாய் நிற்பேன் என்பதை விசுவாசிக்கிறேன். நான் அறிக்கையிடுகிறேன், ஜெயத்தை பெற்றுக்கொள்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களோடு பேசியிருக்கிறார் என்பதை நான் அறிவேன். ஆவியானவர் உங்களோடு தெளிவாய் பேசியிருக்கிறார். இந்த வாக்குத்தத்தத்தை சொந்தமாக்கி கொண்டீங்க. தினமும் அந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இந்த வாக்குத்தத்தத்திற்காய் ஸ்தோத்திரம், இதன்படி நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம் என்று நீங்கள் துதிக்க துதிக்க அந்த விசுவாசத்தை வெளிப்படுத்துறீங்க. நீங்கள் வெற்றிகளை காண்பீங்க, நீங்கள் அற்புதங்களை கண்டு மகிழ்வீங்க. கர்த்தருடைய கரம் உங்களோடு இருந்து ஒவ்வொரு நாளும் அவர் ஜெயம் கொடுத்து நடத்துவார். ஆமென்.